ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Karthik தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போட்டுட்டு பாருங்கள். இங்கே பார்த்தோம்னா நம்ம Karthik ஞால மயில் ரெண்டு பேருமே மாயா பேசினதை வந்து ஃபோனில் வீடியோ எடுத்துடுறாங்க. இதனால மாயாவுக்கு என்ன பண்ணுறேன்னு ஒன்றுமே புரியலை. இங்கே பாரு, இப்போ நீ போலீஸில் வந்து சரண்டர் ஆகாமல் இருந்தேன்னா கண்டிப்பாக உன் மகேஷை நீ பார்க்கவே முடியாது அப்படின்னதும், இங்கே பாரு, என் மகேஷை எதுவுமே பண்ணிடாத. இப்போ என்ன, நான் போலீஸில் சரண்டர் ஆகணும் அவ்வளோதானே, சரி நான் வந்து சரண்டர் ஆகிறேன், ஆனால் மகேஷை மட்டும் எதுவும் பண்ணிடாத ப்ளீஸ் அப்படின்னதும், சரி இப்போவே எங்கள் கூட வா அப்படின்னுட்டு கார்த்தி மயிலும் மாயாவை கூட்டிட்டு நேராக ஸ்டேஷனுக்கு வராங்க. அங்கே பார்த்தோன்னா பாட்டி ரொம்ப சோகமாக இருக்காங்க. உடனே மயிலும் கார்த்தியும் நேராக போலீஸ்கிட்ட வந்து பேசுகிறாங்க. சார் ப்ளீஸ் சார், எங்கள் பாட்டி வந்து எந்த தப்பும் பண்ண இல்லை, தயவு பண்ணி அவங்கள வெளியில் விட்டுருங்க அப்படின்னு போது, சார் என்ன சார் எவ்வளோ என்கொயரிலாம் இருக்குது, திடீர்னு வந்து வெளியில் விட சொன்னால் எப்படி அப்படின்னு போது, சார் எங்கள் பாட்டி எந்த தப்பும் பண்ண இல்லை, தப்பு பண்ண குற்றவாளியை நாங்கள் கூட்டிகிட்டு வந்துட்டோம், இவ தான் அந்த ஆள் அப்படின்னு மாயாவை கூப்பிட்டதும், என்ன சார் சொல்கிறீங்க, சரி இவங்க தான் அந்த தப்பு பண்ணாங்கன்னு என்ன ஆதாரம் இருக்குது உங்ககிட்ட அப்படின்னு போலீஸ் வந்து கேட்டது. உடனே கார்த்தி, இந்த ஃபோனில் இருக்கிற வீடியோ எல்லாத்தையும் பாருங்கள் சார், அது மட்டும் இல்லை அவங்க பண்ண தப்பா அவங்களே தன்னோட வாயால் ஒத்துக்கொண்டிருக்காங்க அப்படின்னு மயில் வந்து வீடியோவை நேராக போலீஸ்கிட்ட காமிக்கிறாங்க. உடனே அவரும் பார்த்துட்டு, ஓஹோ எல்லா வேலையும் இவ தான் பண்ணியிருக்காளா, நாங்களும் வயசானவங்களை கூட்டிட்டு வந்துட்டோம், ஏய் இவளை பிடிச்சி உள்ளே போடுங்க அப்படின்னதும் மாயா கார்த்தி மயிலை வந்து முறைச்சி பார்த்துட்டு, டேய் சத்தியமாக சொல்கிறேன்டா, உங்கள் ரெண்டு பேரையும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னுட்டு நேராக மாயா வந்து உள்ளே போயிடுறாங்க. அதுக்கப்புறமா பாட்டியை வந்து வெளியில விட சொன்னதும் உடனே பாட்டி வந்து எனக்கு தெரியும்ப்பா ராசா, நீ வந்து என்னை காப்பாத்துவா அப்படின்னு நம்ம பாட்டி எழுதிட்டு இருக்காங்க. சரி ஃபீல் பண்ணாதீங்க பாட்டி, கண்டிப்பா இந்த வேலையெல்லாம் அந்த சிவனாண்டியோட வேலையாக தான் இருக்கும், கூடிய சீக்கிரமே உண்மையெல்லாம் கண்டுபிடிக்கிறேன், நீங்க எதை பற்றியும் யோசிக்காம வீட்டுக்கு கிளம்புங்க அப்படின்னதும் பாட்டி வந்து வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. இந்த விஷயம் நம்ம சந்திராவுக்கு தெரிய வருது. கார்த்தி மாயாவை வெளியில எடுத்தது. உடனே நேரா நம்ம சந்திரா என்ன பண்றாங்கன்னா, அக்கா ஒன்று தெரியுமா, உன் ஆசை மருமக இருக்கான்ல அந்த ராஜா, அந்த கிழவிய வெயில் எடுத்துட்டான் அப்படின்னு போது செம டென்ஷன்ல ஜாமீன் வாங்கிட்டான் அப்படின்னு போது செம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க நம்ம சாமுண்டீஸ்வரி. அப்படின்னு பார்த்து வெளியில போன கார்த்தியும் நம்ம மயிலும் வராங்க. உடனே சாமுண்டீஸ்வரி, மாப்பிள்ள நில்லுங்க, நீங்க அந்த கிழவிய வெளியில எடுத்ததா இந்த சந்திரா சொல்றா, நிஜதானா அப்படின்னு போது உடனே நம்ம கார்த்தி வந்து திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. ஆமா ஆமா அத்தை, நாங்கள் தான் வெளியில எடுத்தோம் அப்படின்னு போது வீட்டில் இருக்கிற எல்லாரும் ரொம்ப ஹாப்பியாகிறாங்க.
பாத்தியாக்கா, அந்த கிழவியே நமக்கு எதிர்பார்த்தா துர்காவை அவ வீட்டுல கூட்டி கொண்டு வச்சிருக்கா. அது போதாததுக்கு உன் மருமகன் வேற அதுக்கு சப்போர்ட்டிவா இருக்கா. ஒரு விஷயம் சொல்லவா, இந்த வீட்லயே நான் மட்டும்தாக்கா உன் பக்கம், மற்ற எல்லாருமே அந்த துரோகம் பண்ண கிழவி பக்கம் தான். எல்லா உண்மைகளையும் தெரிஞ்சு வச்சுட்டு எல்லாரும் நாடகம் போட்டிருக்காங்க போல இருக்கு அப்படின்னு போதும் உடனே ரேவதி, இங்க பாருங்க சித்தி, பாட்டி எந்த தப்பும் பண்ண இல்லை, இதனால உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு போதும் உடனே சாமுண்டீஸ்வரி, மாப்பிள்ளை எதுக்காக தேவையில்லாம அந்த கிழவியை நீங்க வெளியில எடுத்தீங்க அப்படின்னு போதும், அத்தை தப்பு பண்ணவங்க எப்படி அந்த இடத்துல இருக்க முடியும், அதுவும் வயசானவங்க, மாமாவுக்காக தான் அரவாசனா பாட்டியே வெளியில எடுத்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அத்தை, பிரச்சனை வந்து நடந்தது நம்ம கல்யாண மண்டபத்துல, தப்பு பண்ணாத ஒருத்தங்க இருந்தா நமக்கு தனியாக தான் அது கெட்ட பேரு அப்படின்னு போதும் என்ன மாப்பிள்ள சொல்றீங்க, அப்போ தப்பு பண்ணது யாரு அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கேக்குறாங்க. அந்த மாயாதான் அப்படின்னு போன்ல இருக்கிற வீடியோலாம் காமிச்சு நடந்த அத்தனை விஷயத்தையும் Karthik சொல்லிடுறாங்க. இது பார்த்த சாமுண்டீஸ்வரி செம அதிர்ச்சி ஆறாங்க. என்ன மாப்பிள்ளை இதெல்லாம் சரி, மாயா அதுக்கு அவரை இப்படி பண்ணா ஒன்றும் புரியலையே அப்படின்னு போது கண்டிப்பா ஏதோ ஒரு உள்நோக்கத்துல தான் அத்தை வந்திருக்கா, அந்த மகேஷ் வர காணும் இல்லையா, அதான் பழி வாங்குறதுக்கு வந்திருக்கா போல, அவ அதனாலதான் அவ வலையில பாவம் இந்த மனுஷன் சிக்கிட்டான் அப்படின்னு போது, ச்சே இந்த மாயா எப்படித்தான் எங்க இருந்து வாராளோ தெரியா, நானும் கண்டுக்காம விட்டுட்டேன் யாரோ சொந்தக்காரங்கன்னு, ஆனா இவ இவ்வளவு பெரிய கில்லாடியா இருப்பான்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல மாப்பிள்ள, இவ எக்காரணத்தை கொண்டு வெளியில வரவே கூடாது, நீங்க தான் பாத்துக்கணும் அப்படின்னதும் கவலைப்படாதீங்கட்ட நான் பாத்துக்கிறேன் அப்படின்னதும் உடனே சந்திரா வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. ச்சே இதை சாக்கா வச்சு அக்காக்கு இவ மேல வெறுப்பை கொண்டு வரலான்னு பார்த்தா அதுக்கும் ஒரு காரணத்தை சொல்லி எஸ்கேப் ஆயிட்டா அப்படின்னு சந்திரா வந்து செம கடுப்புல இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா எல்லாரும் உள்ள போனதும் நேரா ரேவதியும் ராஜராஜனும் வராங்க. ரொம்ப நன்றி மாப்பிள்ள, உங்களை தான் மலை போல நம்பி இருந்தேன், பாவம் வயசானவங்க மாப்பிள்ள, அவங்க என்ன பாடுபட்டிருப்பாங்க, அந்த மாயா வெளியில வரவே கூடாது மாப்பிள்ள, அந்த மாயாவால தான் என் அம்மாவே உள்ள போற நிலைமை ஆயிடுச்சு அப்படின்னு போதும் கவலைப்படாதீங்க மாமா, நான் இருக்கும் வரைக்கும் பாட்டிக்கு எதுவுமே நடக்காது அப்படின்னு Karthi வந்து ராஜராஜனுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா சந்திரா வந்து நடந்த விஷயத்த சிவனாண்டிக்கு ஃபோன் போட்டு சொன்னதோ, ஆமா இங்க பாரு நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, அது வரைக்கும் சந்தோஷம். அது மட்டும் கிடையாது, நமக்கு இதுலயும் ஒரு வெற்றி இருக்கு சந்திரா. அந்த சாமுண்டீஸ்வரியை விட்டு அந்த துர்கா அந்த கிழவி வீட்டுக்கு போயிட்டா. அதே போல எப்படி அந்த துர்கா சின்ன தப்பு பண்ணதுக்கே மன்னிக்க முடியாத சாமுண்டீஸ்வரி இப்படி அவ வேணான்னு தலை முழுகுனாலோ அதே மாதிரி கண்டிப்பா இந்த Karthi பண்ண பெரிய துரோகம் தெரிஞ்சா அவனையும் வீட்டை விட்டு துரத்திடுவா. இப்போதைக்கு நமக்கு இருக்கிற ஒரே ஒரு குறிக்கோள் எப்படியாச்சும் அந்த கார்த்தியோட நாடகத்தை சாமுண்டீஸ்வரிக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னதோ, ஆமாங்க அதான் நமக்கு முக்கியமான விஷயம் அப்படின்னு இங்க பார்த்தோம்னா சந்திரா எங்கால சிவனாண்டிட்டையும் அந்த இடத்துல திட்டம் போட்டுட்டு இருக்காங்க.
இங்கே பார்த்தோம்னா நேராக சந்திரா வந்து பேசுகிறாங்க. இங்கே பாரு, ஒவ்வொரு விஷயத்துலையும் காய் நகர்த்தி நீ நகலான்னு பார்க்குற. ஆனால் இப்போவும் சொல்கிறேன், கண்டிப்பாக உன்னை இந்த வீட்டை விட்டு துரத்தாமல் விட மாட்டேன்டா அப்படின்னு போதும். இங்கே பாருங்க, நீங்களும் அந்த சிவனாண்டி கூட சேர்ந்து 1000 திட்டம் போட்டு தான் இருக்கீங்க. ஒன்றுலையாச்சும் ஜெயிக்கிறீங்களா? முதல்ல ஒன்றுலையாச்சும் ஜெயிச்சு காமிங்க, அதுக்கப்புறமா இப்படி வந்து சவாலெல்லாம் போடுங்க அப்படின்னு போது என்னடா என்ன என்ன ஜெயிச்சுட்டே இருக்கோன்னு எகத்தாளமா. இங்கே பாரு, 1000 தடவை தோத்தாலும் கண்டிப்பாக கடைசியில் நான் தான் ஜெயிக்க போகிறேன். ஏன் தெரியுமா? உன்கிட்ட இருக்கிற அத்தனையும் பொய்டா அப்படின்னு போதும். இங்கே பாரு, அந்த பொய் கூட ஒரு நியாயம் ஒரு காரணத்துக்காகத்தான் இருக்கு. ஆனால் உங்களை மாதிரி கூடவே அக்கா கூட இருந்து அவங்க வீட்டு சோத்தையே தின்னுட்டு இப்படி துரோகம் பண்ற துரோகி கிடையாது. நான் செய்யற தப்புலையும் வந்து எல்லாமே சரியா தான் இருக்கு. ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணும், எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு ஒரு நல்ல காரியத்துக்காக நடிக்க. ஆனா நீங்க அப்படியா கூட பிறந்தா அக்காவுக்கே துரோகம் பண்றீங்க. ஆமா, பெருசா என்ன மாட்டி விட போறேன் மாட்டி விட போறேன்னு சொல்றீங்களே, உங்களை மாட்டி விடுறதுக்கு எனக்கு என்ன டைம் போதாதா என்ன? இங்க பாருங்க, நீங்க 1000 தடவை என்ன மாட்ட முயற்சி பண்ணாலும் நான் ஏதோ ஒரு வகையில புத்திசாலித்தனமா எஸ்கேப் ஆயிடுவேன். ஆனா உங்களால அப்படியே ஆக முடியுமா? ஏய், என்ன மாட்டி விட உங்ககிட்ட என்னடா இருக்கு அப்படி அப்படின்னு போதும். இங்க பாருங்க, இப்பவும் சொல்றேன், ஒழுங்கு மரியாதையா என்ன மாட்டி விடுறது, அத்தைக்கிட்ட சிண்டு மூட்டி விடுற வேலையை இத்தோட வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம மறுபடியும் என் விஷயத்துல தலையிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்க வீடியோ அத்தைக்கு போகும் அப்படின்னு போது என்னது என்னோட வீடியோவா அப்படிங்கிறாங்க. உடனே மயில் வந்து ஆமா அத்தை, நீங்க எவ்வளவு ஆதாரம் திரட்டும் போது நான் ஒரு ஆதாரம் கூடவா வச்சுக்க மாட்டோம் அப்படின்னுட்டு மயில் வந்து நம்ம சந்திரா வந்து சிவனாண்டி கூட திட்டம் போட்டாங்க இல்லையா, அந்த வீடியோஸை காமிக்கிறாங்க. இதை பார்த்த சிவன் நம்ம சந்திரா வந்து செம அதிர்ச்சி ஆகுறாங்க. ஸோ வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.